வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. எல்லாருக்குமே மகிழ்ச்சியான தகவல், அதாவது ஒரு மணி ஏர்னிங் பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ நம்ம பார்த்துக்க போகிறோம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அமேசான் ஈசி ஸ்டோர். இதை வந்து ஒன்றரை வருடத்திற்கு முன்பாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த time Amazon easy store I D வாங்கின எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய காசு அமேசான் மூலியமாக சம்பாதிச்சாங்க. அதுக்கப்புறம் அமேசான் பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக அந்த ஏர்னிங் ப்ரோக்ராமை நிறுத்தி வச்சுருந்தாங்க. இதுக்கு அப்புறமாட்டு அந்த ப்ரோக்ராமில் ஏர்ன் பண்ண நிறைய நண்பர்கள் கேட்ட விஷயம், சரியா நண்பா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சுன்னா உடனே நீங்கள் அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் ஹையஸ்ட்டாக ஒன்றரை வருடத்துக்கு முன்பு சொல்கிறேன். ஸோ அவங்க ஏர்ன் பண்ணது ஒன்னே கால் லட்சம், ஒன்னே முக்கால் லட்சம், இருபத்தையாயிரம், ஐம்பதாயிரம், இந்த மாதிரி ஹையஸ்ட் அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணாங்க. அதாவது அமேசான் மூலியமா. அதாவது என்ன ஒர்க்குனா இது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் அமேசானில் அதிக ஆர்டர்ஸ் போடக்கூடிய கஸ்டமராக இருந்தீங்கன்னா அமேசான் வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ரான்ச்சைசி மாதிரி ஒரு டிஜிட்டல் ஐடி தரும். அது மூலியமா ஆர்டர் பண்ணீங்கன்னா அமேசான் வந்து உங்களுக்கு கமிஷன் தரும். இது மூலியமா எக்கச்சக்கமான காசை வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் இ சேவா சென்டர் வச்சிருக்கிறவங்க, சிஎஸ்சி சென்டர் வச்சிருக்கிறவங்க, ஷெராக்ஸ் ஷாப்பை வச்சிருக்கிறவங்க, இன்டர்நெட்டை சார்ந்து இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமேசான் ஈசி ஸ்டோர் ஐடி எடுத்திருந்தாங்க. எடுத்ததுக்கப்புறம் அங்கே ஷாப்புக்கு வரக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது திங்ஸ் ஆர்டர் பண்ணணும்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் உங்களுக்கு புக் பண்ணி தரோம். அப்படி ஆர்டர் பண்ணி கொடுத்து தான் நிறைய காசை வந்து ப்ராஃபிட்டாக ஜென்ரேட் பண்ணாங்க. மீண்டும் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து ஒரு டிஜிட்டல் ஏர்னிங் ப்ரோக்ராம் வடிவில் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துக்க போகிறோம். இதை வந்து ஒன் மந்தாக ட்ரையல் எடுத்திருக்கிறோம். அதில் வந்து ஹையஸ்ட்டாக ஒன் மந்த் ட்ரையலில் ஜஸ்ட் ஒரு ட்ரையல் ஒருத்தர் எடுத்திருக்கிறாரு. அவர் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே காசை ஏர்ன் பண்ணியிருக்கிறாரு. அவரு ஏர்ன் பண்ணனால அவர் பே அவுட்டும் இப்போ எடுத்துட்டாரு. அதனால உங்களுக்கு இந்த வீடியோ நான் பண்றேன், சரியா? இந்த மாதிரி ஒரு ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, நீங்களும் தாராளமாக ஏர்ன் பண்ணலாம். அதாவது அவர் ஐயாயிரம் ரூபாய் தான் ஏர்ன் பண்ணார். அப்கமிங் டேஸ்ல பழைய நம்மளுடைய ஏஜென்ட்ஸ் எல்லாமே அதில் இணைஞ்சிருக்கிறாங்க, அவங்களும் ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏதாவது ஹையஸ்ட்டாக ஏர்ன் பண்ண ஏதாவது அவுட்புட் கிடைச்சுன்னா உங்களுக்கு ஷேர் பண்றேன். இப்போதைக்கு இந்த டிஜிட்டல் ஏர்னிங் ப்ரோக்ராம் மூலியமா நிறைய நண்பர்கள் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் ஏர்ன் பண்றதுக்கு தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன், சரியா? இது வந்து ரொம்ப சிம்பிள். அதாவது இதுல எப்படி நீங்க ஏர்ன் பண்ணணுங்கிற சொல்லி தரேன். பொதுவாக நீங்க அமேசான்ல போய் பொருட்களை வாங்குவீங்க. அதுவே நீங்க இந்த டிஜிட்டல் ஐடி மூலியமா வாங்கும்போது என்ன பொருள் ஆர்டர் பண்றீங்களோ அதுக்கான கமிஷன்ஸ் வந்து கொடுக்கும். பொதுவாக அமேசான் வந்து எந்த மாதிரி கேட்டகரிக்கு கொடுக்கும்னா, மொபைல் ஃபோனுக்கு பெருசாக கமிஷன் தர தர மாட்டாங்க. சம் மாடல்ஸ் மொபைல் ஃபோனுக்கு கமிஷனே வராது. சில மாடல்ஸ் மட்டும் ஒன் பர்சன்டேஜ் கமிஷன் தருவாங்க, பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இதர category clothing accessories, dress, shoes, T V, fridge, அப்புறமாட்டு books, இதுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா அதிக கமிஷன் வந்து அமேசான் வந்து கொடுக்கும். ஸோ அதாவது அமேசானில் மேக்ஸிமம் என்ன பொருள் வாங்கினாலும் அவங்க கமிஷன் தராங்க இந்த டிஜிட்டல் ஏர்னிங் ப்ரோக்ராம் மூலியமா. ஸோ இதில் நீங்கள் அதிக ஆர்டர் போடுறவங்களா இருந்தீங்கன்னா, மந்த்லி வந்து நிறைய ஆர்டர் போடுறவங்களா இருந்தீங்க, இந்த ப்ரோக்ராம் மூலியமாக இணைஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு இன்கம் வந்து காசாக நீங்கள் ஜென்ரேட் பண்ணிக்கலாம், சரியா? ஸோ இது ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் திங்ஸ் ஆர்டர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு மந்த்து.
இப்போ அமேசான் வந்து ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் அந்த கேட்டகரி கொடுக்குறாங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய லாபம் பாருங்கள், ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு கமிஷனாக வந்து கிடைக்கும். இப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு திங்ஸ் ஆர்டர் பண்ணீங்கன்னா அந்த மந்த் உங்களுக்கு ஐநூறுரூபா கமிஷனாக கிடைக்கும். அதாவது அதிக அதிக ஆர்டர்ஸ் வந்து போடுறவங்களுக்கு இது ஒரு ஜாக்பாட் மாதிரி. இதில் வந்து தோராயமாக ஒன்றரை லட்ச ரூபாய் எல்லாம் ஏர்ன் பண்ணுவாங்க. நிறைய டிவி எல்லாம் அமேசானில் ஆர்டர் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அவங்க தான் அந்த லட்சக்கணக்கில் வந்து ஆர்டர் பண்ணாங்க, சாரி ஏர்ன் பண்ணாங்க. ஸோ இது இதே ஆப்பர்ச்சுனிட்டி இப்போவும் வந்திருக்கு. தேவைப்படுறவங்களுக்கு பை லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், சரியா? இனி வந்து எப்படி வந்து இதில் வந்து பை பண்ணுறதுங்கிற சொல்கிறேன். ஸோ இந்த ஏர்னிங் ப்ரோக்ராமில் இப்போ welcome ஆஃபராக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி பை பண்ணணுங்கிற சொல்லி தரேன். அதுக்கு முன்னாடி welcome ஆஃபராக இந்த மந்த் பார்த்தீங்கன்னா September September to October end வரைக்கும், செப்டம்பர் அக்டோபர் எண்டு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அக்டோபர் எண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த ஐடி வாங்குறவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மதிப்பிலான ஆம்பரின் கேஜெட்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல வந்து கிடைக்கும். அப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு ஐடி வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல நெருங்கிரும். ஏங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி தரேன். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வீடியோ கீழே நான் அந்த ஐடியோட பைலிங் வந்து கொடுக்குறேன், சரியா? அதுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஜுக்குள்ளாடி போயிடும். அந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இதோட விலையை வந்து உங்களுக்கு காமிக்கும். இது வாங்கும்போது உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மதிப்பிலான ஒரு கேட்ஜெட்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கிடச்சிரும். இப்போ இ சேவா சென்டர், சிஎஸ்சி சென்டர் வச்சுக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அந்த கேட்ஜெட்ஸை நீங்கள் அந்த கடை மூலியமாகவே விற்றுக்கலாம். இல்லை உங்கள் பே நீங்கள் அமேசானில் நிறைய ஆர்டர் போடுறவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் பர்சனல் யூஸ்க்கு அதை எடுத்துக்கலாம். அப்போ ஆயிரம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் வந்து உங்களுக்கு திரும்ப கிடச்சிடுது. அப்போ மீதி எவ்வளோ இருக்குங்கிறத பாருங்கள். ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டில் நிறைய காசை நீங்கள் இன்கமாக ஜென்ரேட் பண்ணிக்கலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இதை தேவைப்படுறவங்க எடுத்துக்கோங்க, சரியா? இதில் இதில் வந்து பெரும்பாலும் சிஎஸ்சி சென்டர் வச்சிருக்கிறவங்க ஹிட் பண்ணுறாங்க. அதாவது நிறைய காசு தோராயமாக ஒரு பத்தாயிரம் மேலே வந்து ஏர்ன் பண்ணுறாங்க. ஏன்னா அமேசான் ஈசி ஸ்டோர் வந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த்ஸில் இருபத்தி ஐயாயிரம் டார்கெட் மேலே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த மாதங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஏர்னிங்ஸ் பொட்டன்ஷியல் வந்து அதிகமாக இருந்துச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா அவங்க இ சேவா சென்டர்ஸில் வரக்கூடிய எல்லாருக்குமே வந்துட்டு இப்படி எங்கள் சென்டர் மூலியமாக புக் பண்ணிக்கலாம், உங்களுக்கு கொஞ்சம் சில ஆஃபர்ஸ் மாதிரி அவங்க கொடுத்து இந்த மாதிரி நிறைய காசை ஏர்ன் பண்ணாங்க. இந்த டெக்னிக்கை நீங்களும் கையாண்டுக்கோங்க. அதே மாதிரி இ சேவா சென்டர், சிஎஸ்சி சென்டர் வச்சிருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் அடுத்த லெவலுக்கு மூவ் ஆன் பண்ணுறதுக்கு, பெரிய லெவலுக்கு இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு இ சேவாவில் ஒரு அப்டேட் வருதுன்னு வச்சுப்போம். புதிய புதிய அப்டேட் வருது, டான் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னா அதுக்கு ஒரு கம்யூனிட்டி வந்து இருக்குது. ஸோ இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், சரியா? ஏன்னா நம்முடைய மெயின் விஷயம் என்னன்னா, நம்ம டெக்கை சார்ந்த சில விஷயங்கள் பண்ணினாலும் நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே க்ரோத் வந்து போய் சேரும்னு சொல்லிட்டு தான் நம்ம வீடியோ பண்ணுறது, சரியா? அப்போ இ சேவா சென்டர் வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு கம்யூனிட்டி இருக்கிறாங்க, டிஎன்சிஎஸ்சிங்கிற கம்யூனிட்டி, சரியா? அந்த கம்யூனிட்டி வந்து என்ன பண்றாங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரம் பேரோட லைஃபை சேஞ்ச் பண்றதுக்காக அவங்களுக்கு தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறது, அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து அவங்க க்ரோ ஆகுறதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஸோ அப்போ இதுலேயும் இப்போ இ சேவா சென்டர் வச்சிருக்கீங்கன்னா அதில் தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இ சேவால ஒரு புதிய ஒரு ஆப்ஷன் கொண்டு வராங்க, புதிய ஒரு அலர்ட் கொண்டு வராங்க, புதிய ஒரு தொழில் வாய்ப்புகளை கொண்டு வராங்க, புதிய ஒரு கவர்மெண்ட் ஒரு ஜியோ பாஸ் பண்றாங்க. அதோட அப்டேட் டான் உங்களுக்கு உங்க கையில ஃபர்ஸ்ட் வந்து சேரும். அப்போ தமிழ்நாடு முழுக்க வந்து எத்தனையோ இ சேவா சென்டர் வச்சிருக்காங்க.
அதில் வந்து நீங்கள் பெஸ்ட்டாக இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லா அலர்ட்ஸும் இன்ஸ்டண்ட்டாக வரும். ஸோ அதுக்கான கம்யூனிட்டி குரூப் வந்து கீழே கொடுத்துருக்கேன், சரியா? ஈஸியாக வச்சுருந்தீங்கன்னா மட்டும் அந்த வாட்ஸ்அப் சேனல்லையும் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரியா? மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அமேசான் ஐடி தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக பை பண்ணிக்கலாம். நிறைய ஆர்டர் போடுறவங்களா இருந்தீங்கன்னா அதை பை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதில் வந்து லாஸ் எதுவும் கிடையாது. ஏன்னா பழைய அமேசான் ஈஸி ஸ்டோர் ஐடி வந்து வாங்குறதுக்கு பத்தாயிரம் ரூபாய், அந்த ஃப்ரான்ச்சைசி எடுக்கிறது பத்தாயிரம் ரூபாய் பே பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ எல்லாம் அமௌண்ட் வந்து பே பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த ஐடிக்கு இப்போ welcome offer வந்து போட்டிருக்காங்க. ஜஸ்ட் இந்த ஆயிரம் ரூபாய் பே பண்ணும்போது ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா பே பண்ணும்போது ஆயிரம் ரூபாய்க்கான கேட்ஜெட்ஸ் உங்களுக்கு கூடவே வந்துடுது. அப்போ மீதி பேலன்ஸ் எவ்வளோங்கிறத பாருங்க, ஐநூறுரூபா தான் உங்களுக்கு ஐடிக்காக பே பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஐடி மூலிமா நீங்கள் எக்கச்சக்கமான ரெவன்யூ மாடல் லைஃப் லாங் வரைக்கும் நீங்கள் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். இது ஒரு லாபம். ஸோ தேவைப்படுறவங்க இந்த ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எடுத்துக்கோங்க. இன்னும் ஏதாவது ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சுன்னா நம்ம சேனல் மூலிமா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஏங்கிட்டு இருந்தாங்க அமேசான் ஈஸி ஸ்டோர் போச்சு, இனி ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காட்டில் இனி மழை தான். கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது அமேசானில் நிறைய ஆர்டர் போடுறவங்களா இருந்தீங்கன்னா இருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்க இது மூலியமாக பயன்பெறட்டும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட் சந்திக்கலாம். Keep supporting.